நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Raja story. நான் உங்கள் raja. நமது raja ஸ்டோரியில் இன்னைக்கு 177வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருப்பூரில் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் அமைந்துள்ள ஒரு தனியார் மில்லில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில ஊழியர்களுக்கும் சரி, அங்கு இருக்கக்கூடிய ஆபீஸ் ரூமில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆண் பெண்களுக்கும் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, மேலும் அந்த ஓனருக்கும் அந்த ஓனரின் குடும்பத்தினருக்கும் தொடர்ச்சியாக ஒரு பெண்ணின் ஆன்மாவால் 2009 அந்த காலகட்டங்களில் வந்து அடுத்தடுத்து ஏற்பட்ட மர்ம நிகழ்வுகளை பற்றி தாங்க நாம் வந்து இன்னைக்கு 177வது எபிசோடாக பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களை, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற ghost story எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது raja ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்ய சம்பவங்கள் நிகழ்வுகள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து 2009 அந்த காலகட்டங்களில் திருப்பூரில் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்பின்னிங் மில்லில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, மேற்கொண்டு வந்து அந்த மில் ஓனரின் குடும்பத்தினருக்கும் தாங்க இந்த அசம்பாவித சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து வந்திருக்குது. என்ன நடந்தது, என்ன காரணத்தினால இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த மில் ஓனரின் பெயர் வந்து இன்பராஜுங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 55 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபராக இருந்து வராருங்க. அவர் சின்ன வயசுலேயே வந்து திருப்பூருக்கு வந்து வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக வந்து அவருடைய தொழில் முயற்சியின் காரணமாக வந்து 2 ஸ்பின்னிங் மில் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாருங்க. அந்த 2 ஸ்பின்னிங் மில்லில் வந்து ஒன்றை வந்து அவங்க பையன் மூத்தவரும், இன்னொரு மில்லை வந்து அவங்க மூத்த பையனின் மருமகள் மற்றும் வந்து இளைய பையன் சேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தாங்க பார்வையிட்டு வந்திருக்கிறாங்க. அப்பைக்கப்ப வந்து இந்த பெரியவர் அந்த இன்பராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 55 வயது மதிக்கத்தக்க நபர் வந்து 2 மில்லுக்குமே போய் பார்வையிட்டு வருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில தான் கல்பனா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சின்னவர் மேற்பார்வையில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மில்லில் வந்து வேலை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட கல்பனா அவங்களுக்கு வந்து வயது வந்து ஒரு 19 வயது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர் தாங்க இந்த கல்பனா. அவங்களுக்கு வந்து அப்பாவும் கிடையாதுங்க.
இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் வந்து நல்ல முறையில் வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில வந்து அந்த இன்பராஜ் அந்த மில் ஓனருடைய சின்னவர் மகன் வந்து சேகருங்க, அவருக்கும் அந்த கல்பனாவுக்கும் வந்து இடையில வந்து காதல் மலர்ந்துருது. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட இவங்க ஆஃபீஸ் ரூமில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கல்பனா அடிக்கடி வந்து அந்த சேகர் வந்து அந்த மில்லை சுற்றி வருவது, மேற்கொண்டு வந்து ஆஃபீஸில் உள்ள ஒரு சில டவுட்டுகளை வந்து இந்த கல்பனாட்ட கேட்டு தெரியும் போது வந்து கல்பனாவுக்கும் சரி அவங்களுக்கும் சரி மனசுக்கு வந்து பிடிச்சிக்கிடுது. ஆரம்பத்தில் வந்து கல்பனா வந்து இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போனாலும் வந்து சேகருக்கும் வந்து மனசார காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கல்பனாவை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் வந்து இந்த கல்பனாவும் அதை புரிஞ்சு கொண்டு சரி நம்மளும் ஏழ்மைப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் தான், இவங்களை நம்ம கட்டிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நல்ல முறையில் காதலிச்சு இவங்க காதல் வந்து நல்ல முறையில் போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் வந்து அந்த மில்லில் வந்து இவங்க வந்து யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சந்திக்க தன் காதலை வளர்க்க இப்படியே இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் இந்த சேகருடைய அண்ணி, அதாவது அண்ணன் மனைவி வந்து அடிக்கடி அவங்களும் இந்த மில்லுக்கு வந்து விசிட் பண்ணிட்டு போவது வழக்கம் இல்லையா. அவங்க காதுகளுக்கு இந்த சங்கதி வந்து போய் சேரும்போது வந்து அவங்க ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த கல்பனா வந்து கொஞ்சம் எரிஞ்செரிஞ்சு விழுகிறாங்க. கல்பனாக்கு அதிகப்படியான வேலை கொடுக்குறாங்க. மேற்கொண்டு வந்து கல்பனாவின் பெயரை எப்படியாவது டேமேஜ் பண்ணி இந்த மில்லை விட்டு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த மில் ஓனர் இன்பராஜ் அவருக்கு வந்து இந்த கல்பனா வந்து பிடிக்கும். அந்த 55 வயது மதிக்கத்தக்கனவருக்கு, ஏன்னா ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணியாக இருந்து வராங்க, நல்ல திறமையாக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மில்லுக்குள்ள வேலை பார்க்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கும் வந்து இவங்க காதல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சு அதற்கப்புறம் எப்படியோ ஒரு சில சூழ்ச்சிகளின் காரணமாக வந்து என்ன பண்ணிடுறாங்க, இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து கிட்டத்தட்ட இவங்க வந்து வேலைக்கு சேர்ந்து ஒரு 5 மாதத்தில் இவங்க லவ் நல்ல முறையில் போய்கிட்டு இருந்த இடத்துல தான் அவங்க அண்ணி சேகர் அவங்களுடைய அண்ணி வந்து எப்படியோ மாமனார் காதில் போட்டு அவரும் ஒரு கட்டத்துக்கு மேலே டென்ஷன் ஆயிட்டார். என்னன்னா, ஒரு ஏழ்மைப்பட்ட ஒரு பெண் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நம்ம கம்பெனியில் வேலை கொடுத்தா இப்படி நம்ம வீட்டு பிள்ளையை வந்து வளைச்சு போட நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மில்லுக்குள்ள வச்சே வந்து கல்பனை வந்து கண்ட மானைக்கு வந்து அந்த இன்பராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓனர் வந்து திட்டி விட்டுறாருங்க. ஆனால் இருந்தாலும் நீ வேலைக்கே வர வேண்டாம்னு சொல்லும்போது வந்து கையில காலில் விழுந்து கல்பனா வந்து என் குடும்ப பின்னணியே இந்த மில்லில் வேலை பார்க்கக்கூடிய சம்பளத்தை வச்சு தான் இயங்கிட்டு இருக்க ஐயா, நீங்கள் கண்டிப்பாக வந்து நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன், என்னை ஏற்றுக்கணும், நீங்கள் வேலைக்கு எப்படியா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கையில காலில் விழுந்த ஒரு காரணத்தினால அந்த மில்லு ஓனரும் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையை விடுத்துட்டு அதற்கப்புறம் சரி மணி ஒழுக்கமாக வேலை பார்க்கறதா இருந்தால் பாரு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணிருன்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் திட்டி விட்டு போயிட்டாருங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த மில்லில் அப்பப்போ பார்வையிட வந்த அந்த சேகர் வந்து கல்பனாவை வந்து சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க. கல்பனாவை வந்து திட்டுன விஷயம் வந்து சேகருக்கு வந்து முதல்ல தெரியாதுங்க. ஆனால் இருந்தாலும் சுற்றி சுற்றி வந்தாலும் ஒரு வார காலமாக வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க கல்பனா. ஒரு கட்டத்துக்கு மேலே கல்பனா வந்து எப்படியோ ஒரு அறையில் வச்சு சந்திச்சு இவங்க வந்து பேசுகிறாங்க. யார் பேசுகிறாங்கன்னா சேகர் வந்து பேசுகிறாங்க. என்ன காரணத்தினால என்னை விட்டு விலகி போகிற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓவரா ஹார்ஸாக வந்து திட்டி விட்டுறாருங்க. அப்போ வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சேகருக்கு சொல்லும்போது வந்து சேகருக்கு சரி கொஞ்சம் பொறுமையாரு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரும் கொஞ்சம் பொறுமையாக இருக்காரு, சூழ்நிலையை புரிஞ்சு கொண்டு. இவ்வளத்துக்கும் காரணம் தன் அண்ணி தான் அப்படிங்கிறதும் வந்து தெரிஞ்சுக்கிடுச்சு. ஏன்னா அப்பாட்ட வந்து சொன்னது வந்து அவங்க அண்ணி தான். மேற்கொண்டு வந்து இந்த மில்லில் வந்து இனிமேல் கொஞ்சம் ரகசியமாக சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கல்பனா இதுக்கு வந்து உடன்படாட்டியும் கூட வந்து ரொம்ப கட்டாயப்படுத்த ஆரம்பிச்சிடுறாரு சேகர். ஏன்னா சேகர் வந்து உண்மையிலே கல்பனா வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் காதலிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு இளம் ரத்தமாங்காட்டி வந்து அந்த கல்பனா வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த மில்லுக்குள்ளேயே ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறாருங்க. இது எப்படி எப்படியோ மறுபடி மறுபடி வந்து அந்த நியூஸ் வந்து அவங்க அன்னிக்கு போய் போய் அவங்க அண்ணி வந்து ரொம்ப ஹார்ஸாக நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கண்ட மனைக்கு கல்பனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கொழுந்தனை, அதாவது வந்து சேகரை வந்து எதுவுமே சொல்ல முடியலை. ஏன்னா சேகர் வந்து உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுருக்காரு ஏற்கனவே. அதை மாதிரி பேசும்போது எரிஞ்சு விழுந்து சேகர் பேசினா நமக்கு இது எதுவும் பாதிப்பு வந்துடும், நம்ம இந்த மில்லுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு சேகர் பண்ணி போடுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. கல்பனா மேலே மட்டும்தாங்க பயங்கரமான கோபமாக இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ரெண்டு பேரும் ஏதோ ஒரு அறையில் பேசிட்டு வர்றதை பார்த்த அவங்க அண்ணி வந்து அப்படியே அவங்க மாமனாருக்கு வந்து தகவலை கொடுத்து அவர் வந்து நேரடியாக வந்து இதற்கு மேலே மில்லுக்குள்ளே வச்சு இந்த பஞ்சாயத்தை முடித்தோம் அப்படின்னா நம்ம மில்லுக்குள்ளே வேலை பார்க்கக்கூடிய எல்லாருமே வந்து நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இதை நேரடியாக கல்பனா வீட்டுக்கே போய் பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா இருக்கும்போது அந்த ஓனர் வந்து வீட்டுக்கு போய் கல்பனாவுடைய அம்மா வந்து கண்ட மனைக்கு திட்டி விட்டுறாங்க, அசிங்க அசிங்கமாக கேட்டிருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து கல்பனா வீட்டுக்கு வந்த உடனே வந்து அவங்க அம்மா சொல்லி சொல்லி அழுது அதற்கப்புறம் வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது தான் இந்த இடத்துல கல்பனா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அவர் என்னை கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாருங்கம்மா சேகர், மேற்கொண்டு வந்து நான் இப்போ வந்து ஒரு 3 மாதம் வந்து கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடும்போது வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஈரக்குலை அந்த மாதிரி இருந்திருக்கு. காரணம் என்னன்னா அவங்க இந்த ஓனர் இன்பராஜ் வந்து பயங்கரமாக மிரட்டி விட்டு போயிருக்கிறாரு. குடும்பத்தோட அழிச்சு விட்டுருவேன், இனிமேல் உன் பொண்ணை வீட்டோட வச்சுக்கோ அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னவோ வந்து திட்டி விட்டுட்டு தான் போயிருக்காரு. நாளையிலேருந்து உன் பொண்ணு வந்து வேலைக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக திட்டி விட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இவ்வளோத்தையும் சொல்லி சொல்லி ரெண்டு பேருமே அழுதுருக்காங்க. காலையில் விடிஞ்சு கல்பனா எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு துயரமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குதுங்க. ஏன்னா தன் மகள் வந்து இந்த மாதிரி ஆயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இடத்துல போய் மோத முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோழைத்தனமாக வந்து அந்த கல்பனாவின் தாய் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா தற்கொலை செய்து கொண்டு இறந்துட்டாங்க. அப்படி அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் வந்து கல்பனாவும் வந்து அப்பாவும் இல்லை நம்ம அம்மாவும் இல்லாமல் இப்போ அனாதையாக நிற்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனவேதனைப்பட்டிருக்காங்க. அந்த மில்லுக்கும் கூட அவங்களால வந்து வேலைக்கும் போக முடியலை. இப்போ அவங்க கர்ப்பமாக இருக்கிறத நினச்சி ரொம்ப ரொம்ப கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே வந்து ஒரு வார காலம் வந்து என்ன பண்ணலாம்னு தெரியாமல் எதுவுமே புரியாமல் வந்து அவங்க பாட்டுக்கு இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இதற்கு மேலே நமக்கு யாருமே இல்லை, நம்ம என்ன பண்ணுறது, நம்ம இப்படியே இருந்தாலும் நம்மளால் வாழ முடியாது, இதற்கு நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கோழைத்தனமாக வந்து தற்கொலை செய்து கொண்டு இறந்துட்டாங்க. அதே மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள அந்த கிராமத்து வீட்டில் அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுக்கு சொந்த பந்தம்னு சொல்லி யாருமே கிடையாத ஒரு காரணத்தினால அக்கம் பக்கத்தினர் தான் வந்து சரியாக வந்து சடங்கு சம்பிரதாயங்கள் வந்து பண்ணியும் பண்ணாமையும் அந்த பெண்மணியையும் வந்து அடக்கம் செய்து விட்டுறாங்க. அப்படியெல்லாம் நடந்ததற்கு அப்புறம் வந்து எப்படியோ வந்து இந்த செய்தி வந்து சேகருக்கு வந்து காதுக்கு போய் சேர்ந்துருது. என்ன ஒரு வார காலமாக வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ லீவில் இருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லி கான்டாக்ட் பண்ண வழி இல்லையே, பார்க்க வழி இல்லையே நினச்சிக்கிட்டு இருந்த இடத்துல எப்படியும் அந்த சம்பவம் வந்து அந்த கல்பனாவின் தோழிகள் மூலியமாக வந்து அந்த கிராமத்தை சார்ந்த தோழிகள் மூலியமாக வந்து காதுக்கு நியூஸ் வந்த உடனே உடஞ்சி போயிட்டார் சேகர். இதை வந்து யார்கிட்ட போய் என்ன பேசணும்னு தெரியல. அவங்க அண்ணிட்ட வந்து சண்டை சண்டைன்னு போட்டிருக்காங்க. அவங்க அண்ணியும் வந்து இதை வந்து கண்டும் காணாமல் போயிட்டாங்க. மேற்கொண்டு வந்து சேகரால் எதுவுமே பண்ண முடியல. அந்த மில்லுக்கு அப்பைக்கப்ப வருவதையும் வந்து குறைச்சிட்டாங்களாம். ஆனால் வந்தாலும் வந்து ஒரு சோகத்திலே வந்துட்டு அப்படியே போயிடுவாராங்க. ஏன்னா அந்த கல்பனாவின் நினைவுகள் வந்து அவருக்கு இருந்துகிட்டே இருந்த மாதிரி தான் நிறைய பேர்கிட்ட புலம்பி இருக்கிறாரு. இப்படி இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் வந்து சரியாக வந்து ஒரு மாதம் கழித்து அந்த மில்லுக்குள்ள வந்து பயங்கரமான ஒரு சில நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருதுங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த கல்பனா அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த அறையில வந்து இப்போ கல்பனா இல்லை. அந்த ஒரு காரணத்தினால அந்த இடத்துக்கு போஸ்டிங்க்கு வந்து மாலதி அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கே ஏற்கனவே கம்பெனியில் வேலை பார்த்தக்கூடிய வேற ஒரு போஸ்டிங்கில் இருந்த அந்த பெண்மணி வந்து வேலைக்கு போட்டிருக்கிறாங்க. அது வந்து ஒரு சின்ன அறைங்க. அந்த அறையில் அவங்க மட்டும்தான் உட்காந்து வேலை பார்க்கலாம். பக்கத்தில் வந்து அந்த மேனேஜருடைய அறை, அதாவது அந்த அண்ணி அவங்க வந்து போகிற அறை வந்து அங்கே இருக்குது. அவங்கள்ட்ட கணக்கு வழக்கு காட்டுவதற்காக வந்து தனியாக ஒதுக்கப்பட்ட அந்த அறையில் வந்து இவங்க இருக்கும்போது வந்து அப்நார்மலாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க மட்டும் அந்த அறையில் இல்லாத மாதிரியும், மேற்கொண்டு வந்து சேர் வந்து அதுவாக வந்து நகண்டு போவது போல, அடிக்கடி வந்து பொருட்கள் வந்து கொஞ்சம் கீழே விழுவது போல இப்படி வித்தியாசமாக வந்து இருப்பதெல்லாம் பார்த்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய லைட் வெளிச்சம் வந்து அப்படியே வந்து ஃப்ளிக்கர் ஆகிற மாதிரி இருந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு பயம். பெரும்பாலும் இவங்க வந்து மாலை கூட கொஞ்சம் நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூட வந்து அவசர அவசரமாக முடிச்சுட்டு ஓடத்தான் பார்த்துருக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மற்ற இடத்துல இருந்து அவங்க ஒர்க் பண்ணும்போது கூட அந்த மாதிரி இல்லையாங்க. இந்த ஒரு அறைக்குள்ள மட்டும் இவங்களுக்கு இப்படி இருந்திருக்கு. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அப்பைக்கப்ப கம்பெனிக்கு பார்வையிட வரக்கூடிய அந்த சேகர் அவங்களுடைய அண்ணி வந்து அந்த பக்கத்தில் மேனேஜர் அறையில தான் வந்து இருப்பாங்களாம். அப்படி இருக்கும்போது ஒரு முறை வந்து பயங்கரமாக வந்து கதவை தட்டுவது போல இருந்திருக்கு. இங்கே இருந்து யாரு மாலதி அவங்க பார்த்துருக்காங்க. அங்கே இருந்து உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சவுண்டு விடுறாங்க. ஆனால் யாருமே போகல, கதவை மட்டும் தட்டுற மாதிரி இருந்திருக்கு. பதட்டத்தில் இவங்களும் எந்திரிச்சு பார்த்துருக்காங்க, அவங்களும் எந்திரிச்சு பார்த்துருக்குறாங்க. என்னாச்சு என்ன எதுங்க வந்து ரெண்டு பேரும் பேசும்போது வந்து என்னன்னே தெரியல, யார் வந்து தட்டுறான்னு தெரியல, ஆனால் ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து மாலதியும் சொல்லியிருக்காங்க. இதை வந்து அந்த அண்ணியும் வந்து புரிஞ்சிருக்காங்க, என்னடா இது வித்தியாசமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாலதியும் வந்து அந்த அண்ணிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு இங்கே இருந்து வேலை பார்க்கறதுக்கு எப்படியோ ஒரு மாதிரி இருக்கு, நீங்கள் இந்த அறையை வந்து வேற இடத்துல எனக்கு மாற்றி கொடுக்கலாமா, இல்லைன்னா கம்ப்யூட்டரை வந்து வேற இடத்துல வச்சு நான் ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க திட்டி விட்டுறாங்க, என்ன கண்டமானிக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. இதோட மட்டும் இல்லாமல் வந்து அந்த அண்ணி வந்து ஒரு முறை வந்து அந்த கம்பெனிக்குள்ளே வந்து அப்படியே பார்வையிட்டுட்டு வரும்போது வந்து அங்கே ஒர்க்கர்ஸ் எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன வேலைலாம் நடக்கு என்னங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பர்டிகுலர் ஒரு ஏரியா கிட்ட போய் அப்படியே ஸ்டன்னாகி வந்து ரொம்ப நேரம் நின்ன மாதிரி இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிடத்துக்கு மேலே வந்து அப்படியே ஸ்டன் ஆகி எதுவுமே பேசாமல் வித்தியாசமாக வந்து நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி இருந்திருக்கு. இதை பார்க்கக்கூடிய அந்த ஒர்க்கர்ஸ் வந்து பயந்து என்ன இப்படி வித்தியாசமாக அந்த அம்மா பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்ககிட்ட போய் பேச்சு கொடுக்கும்போது வந்து எதுவுமே பேசவே இல்லையாங்க. ஓன்னு சொல்லி கத்தி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வித்தியாசமாக வந்து தலைமுடியெல்லாம் வந்து அவங்க முடி அவங்களே பிச்சுக்கிட்டு அழுகுற மாதிரி இருந்திருக்கு. என்ன இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க, கண்ட்ரோல் பண்ண முடியலை. இவங்க நேரத்துக்கு வந்து அந்த கம்பெனிக்குள்ளே வந்து இன்பராஜ் அந்த கம்பெனியின் ஓனரும் வந்து இருந்திருக்கிறாங்க. செய்தி எறிஞ்சு அவர் வந்து பார்க்கும்போது வந்து ஆக்ரோஷமாக அவங்க மாமனார்னு கூட பார்க்காம வந்து கழுத்தை பிடிச்சி அவங்கள வந்து என்னை ஏன் கொன்ன, என்னை ஏன் கொன்ன, என் சாவுக்கு காரணம் நீ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து என் குடும்பத்தையே அழிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கழுத்தை பிடிச்சிக்கிட்டு என்னென்னவோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இதை வந்து ஒர்க்கர்ஸ் எல்லாம் பார்த்து கொஞ்சம் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. இன்பராஜ் அவரே வந்து அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. அதற்கப்புறம் ஒரு வழியாக கண்ட்ரோல் பண்ணி எப்படியோ வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க அந்த சேகருடைய அண்ணியை. உடனே இன்பராஜ் அவருக்கு வந்து என்ன நடக்குது இங்கே அப்படிங்கிறது வந்து தெரியவே இல்லை. என்ன ஏதுங்கிறத வந்து அப்படியே சுற்றி முற்றி பார்த்துட்டு அந்த மேனேஜர் அறையில் உட்காந்து அவங்க வந்து அப்படியே சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் மாலதியும் வந்து இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, ஒரு 2-3 ட்ரிப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லும்போது வந்து இன்பராஜா அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. சரி என்னங்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு பொழுது அப்படியே கழிஞ்சு அதற்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வீட்டில் வந்து அந்த மருமகள்கிட்ட வந்து சேகர் அண்ணிட்ட வந்து கேட்கும்போது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது மாமா, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு சோகமாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அன்று இரவு வந்து சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்கும்போது வந்து அவங்களுடைய வீட்டில் வந்து வீட்டுக்கு வெளியே வந்து யாரோ ஒரு பெண்மணி வந்து ஒரு நள்ளிரவு நேரத்துக்கு வந்து சாமத்து வேலையில வந்து அழுவது போல இருந்திருக்கு. ஓங்காரமிட்டு அழுவது வந்து யாருக்கு கேட்குது அப்படின்னா இன்பராஜ் அவருக்கு தான் வந்து துல்லியமாக கேட்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருடைய அறையில இருந்து பால்கனியில வந்து கீழே பார்த்துருக்குறாங்க. அப்போ வந்து கீழே வந்து ஒரு பெண்மணி, அதே மாதிரி ஒரு 20-25 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து தலைவரி கோலத்துல வந்து அழுதுகிட்டு இருப்பது போல இருக்குது. யாரும்மா நீ, உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்கனியில இருந்தே வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காருங்க. எந்த ஒரு பதிலும் இல்லாத அந்த பெண்மணி வந்து அப்படியே வந்து அழுகையை நிப்பாட்டிட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருந்திருக்கு. ஏம்மா உன்னையத்தனமா யார் நீன்னு கேட்குறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆக்ரோஷமாக கத்த ஆரம்பிக்கும் போது வந்து அப்படியே அந்த பெண்மணி வந்து மெதுவாக வந்து டேர்ன் பண்ணி வந்து முகத்தை காமிச்சாதாங்க. பதறிட்டு போயிட்டார். என்ன காரணம் அப்படின்னா அப்படியே வந்து அச்சசலாக வந்து நேச்சுரலாக கல்பனா வந்து பார்த்துருக்காங்க கீழே. உடனே அவர் வந்து என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு மிரண்டு போய் அவர் அறைக்கு வந்திருக்காங்க. அன்று இரவு வந்து அவருக்கு வந்து நிம்மதியான தூக்கமே கிடையாதுங்க. அவங்க வீட்டுக்கு வெளியில வந்து அப்படியே அழுகுரல் சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இது இப்படியே விட்டா சரிப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் நல்லா விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அந்த கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய அவருக்கு வந்து கொஞ்சம் பிஏ மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து கூப்பிட்டு கம்பெனியில் என்னதான் நடக்குது என்ன ஏதுங்கிறத வந்து கலந்து பேசி வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் அவர் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். என்னன்னா அந்த பிஏ மாதிரி இருக்கக்கூடிய நபர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகர் ஒருத்தர் இருக்காருங்க, அவரை வந்து நம்ம கூட்டு வந்தோம் அப்படின்னா சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உடனடியாக வந்து அந்த இன்பராஜ் அவரும் வந்து அந்த மாந்திரிகரை வந்து கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது வந்து முதல்ல நான் உங்கள் வீட்டை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டை வந்து பார்த்துருக்குறாங்க. வீட்டை வந்து பார்க்கும்போது, ஏன்னா நேற்று இரவு வந்து வீட்டில் இப்படி நடந்ததுன்னு சொல்லி எல்லாமே சொல்லும்போது வீட்டை வந்து பார்க்கும்போது ஆவியின் நடமாட்டம் வந்து இங்கே இருக்குது. ஒரு இறந்து போன ஒரு பெண்மணி, அதுவும் ஒரு கர்ப்பம் தரித்த ஒரு பெண்மணி அல்பாயுசில் இறந்த ஒரு காரணத்தினால வந்து அது வந்து பிரேதாத்மா மாதிரி வந்து உங்கள் குடும்பத்தை வந்து சுற்றி வருது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கணிப்பு ஒன்று போட்டிருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து என்ன காரணத்தினால வந்து என் வீட்டை அது சுற்றி வருது அப்படிங்கும்போது வந்து அவருடைய ரெண்டாவது பையனை வந்து பார்த்து, இந்த பையன் மீது தான் அந்த ஆவியின் பார்வை இருக்குது, எதுவும் சேர விடாமல் எதுவும் தடுத்துட்டீங்களா என்ன ஏதுங்கும் போது நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து இன்பராஜ் வந்து அந்த மாந்திரீகர்கிட்ட சொல்லும்போது சரி உங்கள் மில்லுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மில்லுக்கும் போய் பார்த்துருக்காங்க. மில்லிலும் வந்து அந்த ஆவியின் நடமாட்டம் வந்து அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதாவது வந்து சேகர் எங்கெல்லாம் போறாரோ அங்கே வந்து இந்த ஆன்மா வந்து பின்தொடருது. அப்படி பின்தொடரும் போது வந்து இந்த காதலை வந்து இணை கூடாமல் விட்ட அந்த இன்பராஜா இருக்கட்டும் அந்த அண்ணியா இருக்கட்டும் இந்த குடும்பத்து நபர்கள் எல்லாரையும் வந்து அந்த ஆன்மா வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷம் அலைகிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து அந்த மில்லில் வந்து அந்த நேரத்துக்கே வந்து எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் லீவு கொடுத்துட்டு அனுப்பி விட்ருக்காங்க. மாலை நேரத்துக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இரவு பகலாக வந்து அந்த மில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். மாலை வந்து ஒரு 4-5 மணிக்கு மேலே வந்து எல்லாரையும் அனுப்பி வச்சு மாலை வந்து 6-7 மணிக்கு மேலே அங்கே வந்து ஒரு அமானுஷ்யமான பூஜைகள் எல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஆவியின் நடமாட்டம் வந்து இந்த மில்லுக்குள்ளே இருக்கக்கூடாது, ஏன்னா இவங்க தொழில் வந்து பாழாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அங்கே செஞ்சுட்டு அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் நள்ளிரவு நேரத்திற்கு வந்து அவங்களுடைய வீட்டிலும் வந்து அமானுஷ்யமான முறையில் வந்து பூஜைகள் எல்லாமே செஞ்சுருக்காங்க. இந்த பூஜைகள் நடக்கும்போது வந்து ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்து மில்லிலும் சரி வீட்டிலையும் இருந்திருக்காங்க. இதற்கப்புறம் வந்து அந்த மாந்திரிகர் வந்து சரி இதற்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஆனால் இருந்தாலும் வந்து அந்த பெண்மணியை வந்து தகனம் செய்யப்பட்ட இடத்தையும் வந்து நாம் பார்த்தால் மட்டும்தான் ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் சொன்னதன் காரணமாக வந்து அந்த மில்லில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபரை வந்து அழைத்து அந்த கிராமத்தை, அதாவது கல்பனா அவங்களுடைய கிராமத்தை சார்ந்த ஒரு நபரை அழைத்து என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அந்த இடத்திற்கும் வந்து ஒரு பகல் நேரத்துக்கு எல்லாருமே போயிருக்காங்க, ஃபேமிலியோட எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லி அந்த மாந்திரிகர் சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் அந்த இடத்துலையும் வந்து ஒரு சிறப்பான ஒரு அமானுஷ்யமான ஒரு பூஜையும் வந்து அங்கே செய்யும் போது வந்து அந்த இடமே வந்து கொஞ்சம் ரணகொடூரமாக தாங்க இருந்திருக்கு. காரணம் என்னன்னா மற்ற ரெண்டு இடத்துல வந்து செய்யும் போது கூட அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் இல்லை, ஆனால் அந்த தகனம் செய்யப்பட்ட அந்த இடத்துல வந்து செய்யும்போது வந்து அந்த ஆன்மாவின் ஆட்டம் வந்து கொஞ்சம் பயங்கரமாகத்தான் இருந்திருக்கு. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு கொஞ்சம் நார்மலாக ஆரம்பிச்சிருக்கு. அந்த பூஜை முடியும் தருவாயில வந்து நார்மலாக இருந்திருக்கு. அதற்கப்புறம் தான் வந்து அங்கே இருந்து கொஞ்சம் ஏதோ ஒரு பொருளெல்லாம் எடுத்து கைப்பிடி மண்ணு மாதிரி எல்லாம் அங்கே கீழே இருந்து எடுத்து ஏதோ ஒரு சில மந்திர வார்த்தைகளெல்லாம் சொல்லி ஒரு குடுவைக்குள்ளே போடும்போது வந்து எல்லாருமே மிரண்டிருக்காங்க. அந்த குடுவையை வந்து கடகடான்னு ஆடி இருந்திருக்கு. அதற்கப்புறம் வந்து இந்த குடுவை எல்லார்ட்டையும் காமிச்சு இதை வந்து நானே என்ன பண்ணுறேன், எடுத்து கொண்டு போய் எங்கே கரைக்கணுமோ கரைச்சிக்கிறேன், உங்களுக்கு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சீக்கிரம் உங்கள் பையனுக்கு வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாந்திரிகர் சொல்லியிருக்காருங்க. என்னதான் அந்த சேகர் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் விருப்பம் இல்லாட்டியும் கூட வந்து ஃபேமிலியில் வந்து ஃபோர்ஸ் பண்ண போயும் மேற்கொண்டு வந்து குடும்ப மானத்தை காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையில் காலில் விழுந்து அந்த சேகருக்கு வந்து ஒரு வசதியான ஒரு வீட்டு பெண்ணை வந்து மனம் முடிச்சு கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் அவரும் வந்து கல்யாணம்லாம் பண்ணிட்டு அப்பைக்கப்போ தான் அந்த மில்லுக்கு வந்து போவது வழக்கமாங்க. ரொம்ப அடிக்கடியெல்லாம் வந்து போனது இல்லையா. ஆனால் இப்போ எப்படி இருக்காங்க என்ன ஏதுங்கிறது வந்து எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு வந்து தெரியலை அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த சம்பவத்தை வந்து சொல்லி முடிச்சிருக்காங்க. நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சம்பவத்தில் வந்து பாதிக்கப்படும் போது வந்து பக்கத்தில் இருந்து வேடிக்கை வார்த்த மாலதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணி தாங்க. ஏன்னா அவங்களுக்கே ஒரு சில அப்நார்மல் விஷயம்லாம் நடந்திருக்குது. இங்கே இந்த மில்லுக்குள்ளே என்னென்னலாம் நடந்திருக்குன்னு சொல்லி கொஞ்சம் விசாரித்து மேற்கொண்டு வந்து அவங்க ஃபேமிலியில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அந்த பிஏ அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, நம்ம அந்த இன்பராஜ் அவங்க பிஏட்ட வந்து எல்லாமே கேட்டு தெரிஞ்சிருக்கிறாங்க. கேட்டு தெரிஞ்சு வந்து இவங்க வந்து கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் வேலை பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-11 வருஷம் வரைக்கும் அந்த நிறுவனத்திலே கம்பெனிலே வந்து வேலை பார்த்துருக்காங்க. அதற்கப்புறம் வந்து வேற ஒரு கம்பெனிக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எங்களுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவங்களுக்கு என்னானது அப்படிங்கிறது வந்து என்னால் வந்து தெளிவாக வந்து தெரியலை, சொல்ல தெரியலை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. நண்பர்களே, நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்ச மாலதி அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிடுவாங்க.
மேற்கொண்டு வந்து இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்களேன் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.